Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சமீபத்துல தென்காசியில வாசுதேவநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல சீமான் அவர்கள் தலைமையில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. சமூக நீதியும் சாதிவாரி கணக்கெடுப்பும் அப்படிங்கிற தலைப்புல சீமான் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பல விஷயங்கள் அதுல பேசுறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பை சீமான் அவர்கள் கையில் எடுத்திருப்பது அவருக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கும்?
ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது வந்து பன்னெடுங்காலமாக தமிழ் மண்ணில் இருந்து வரக்கூடிய ஒரு கோரிக்கை தான். பிரிட்டிஷார் நைன்டீன் தேர்ட்டி ஒன் வர ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க.
ம்
அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய டீட்டெயில். ரெண்டாம் உலகப் போர் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கப்படலை. அது பிறகு ஐம்பத்தி ஒண்ணுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நெஹ்ரு அதை நடத்த விரும்பல. காங்கிரஸ் கவர்மெண்ட் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தல. மண்டல் கமிஷன் இதுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி அவங்க ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. இந்த கோரிக்கைகள் பல மாநிலங்கள்ல வரவும் பீகார்ல நிதிஷ்குமார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை வெளிப்படுத்திட்டாரு. கர்நாடகாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு சித்தாராமையா எடுத்து இன்னா வெளிப்படுத்துறேன் இன்னா வெளிப்படுத்துறேன்னு அது டிலே ஆகிட்டே போயிட்டு இருக்கு. காரணம், லிங்காயட்ஸும் ஒக்காலிகாசும் அதை வெளிப்படுத்த விரும்பல. பாஜக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வெளியிடுவோங்கிறத முதல்ல சொன்னாங்க. காங்கிரஸ் அதை முடக்கி வைக்கும் போது, அதுக்கப்புறம் பாஜக அரசு வந்தும் போது அதுல உள்ள முரண்பாடுகளை காட்டி ஒரு ஜா இது காட்டி அவங்க அதை மாநில அரசு ஒரு மாநிலத்துல ஒரு காஸ்ட் பிசில இருக்கு, ஒண்ணுல ஓசில இருக்கு, அந்த மாதிரிப்பட்ட சில முரண்பாடுகள் சார்பா அதை மத்திய அரசு வந்து அதை முன்னெடுக்கல.
ம் மாநில அரசுகளே பண்ணிக்கங்கன்னு சொல்லி சொல்றேன்.
மாநில அரசு முன்னெடுக்கிறதுல அவங்க ஆதரவை கொடுக்குறாங்க. அதுல பீகார் அரசுக்கு பாஜக ஆதரவு கொடுத்தாப்புல. பீகார் வழக்க மையமா வச்சு தமிழக முதல்வர் இது சர்வே தான் எடுக்க முடியும், காஸ்ட் வைஸ் சென்சஸ் நாங்க எடுக்க முடியாது, அது சென்சஸ் கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு தான் ரைட்ஸ் உண்டு, மாநில அரசுக்கு உரிமை கிடையாதுங்கிறத இவங்க சொல்லிட்டு இருக்காப்புல. இதை பாமக வற்புறுத்திட்டு இருக்காங்க, நாம் தமிழரும் வற்புறுத்திட்டு இருக்காங்க. மற்ற கர்நாடகா மாதிரி பீகார் மாதிரி இங்கே எடுக்கணுங்கிறத சீமான் முன்னெடுக்கிறாரு. பாமக அவங்க ஸ்டைலில் வற்புறுத்திட்டு இருக்காப்புல. நாம் தமிழர் இதை ஒரு இஷ்யூவாட்டே எடுத்து முன்னெடுத்துட்டு போறாரு. இதுல நாம் தமிழருக்கு பரவலா வாழக்கூடிய ஜாதிகளோட எண்ணிக்கை வெளிப்படும்னு அவங்க பொதுவா ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொன்னாலும் பரவலா வாழக்கூடிய சமூகங்கள் வண்ணார், நாவிதர், குயவர்லாம் அரசியல் அதிகாரம் இல்லாம இருக்காங்க. அவங்க வந்து பரவலா இருக்கிறாங்க. ஒரு இடத்துல குவிஞ்சு இருக்கவங்க தான் அரசியல் அதிகாரம் பெற முடியும். பரவலா இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியல் அதிகாரம் இல்லைங்கிற ஒரு சூழல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இந்த சிறிய எண்ணிக்கை ஜாதிகள்லாம், சிறிய எண்ணிக்கைன்னா தமிழ்நாடு ஃபுல்லா இருநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் இருப்பாங்க, அவங்க நலன் வந்து இதுல காக்கப்படும் சீமான் வெளிப்படையாவே சொல்றாரு. அதை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வற்புறுத்தி அவர் களமாடும் போது வண்ணார், நாவிதர், குயவர்களுக்கு கேண்டிடேட்டும் போடுறாரு. நார்வேல் கேண்டிடேட்டு குயவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர், அவரை தான் அவர் கேண்டிடேட் போடுறாரு. அவர் மண்பாண்டங்கள் செய்து ஏற்றுமதி செய்துட்டு இருக்காரு. மண்பாண்ட ஏற்றுமதியிலேயே அதை ஒரு மண்பாண்டத்துக்கு மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த டிமாண்ட் வச்சு இவர் இதை ஏற்றுமதி பண்றாரு. அது வந்து அவர் இதுல ஒரு சிறப்பான ஒரு தொழிலதிபராக இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அவரை வந்து ஒரு வேட்பாளராக அவங்க நிறுத்துறாங்க. அதே மாதிரி நாவிதர் சமூகத்தை சேர்ந்தவங்களை ஒருத்தரை திருச்சி மாநகரத்துக்குள்ள உள்ள ஒரு தொகுதியில வேட்பாளர் நிறுத்துறாப்புல. வண்ணார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை கோயம்புத்தூர் சைடு நிறுத்துறாப்புல. இப்படி இந்த பரவலா வாழக்கூடிய சமூகங்கள், எண்ணிக்கை உள்ள சமூகங்கள், அரசியல் பிரதித்துவம் இல்லாதவங்க பிரதித்துவம் பெறணுங்கிற நோக்கத்துல நாம் தமிழர் சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு முன்னெடுக்கிறாரு. மீண்டும் இதுக்குள்ள வந்து அவர் செங்குந்தர் போன்ற பரவலான சமூகங்களுக்கு உரிய இடம் கிடைக்கலங்கிறதையும் முன் வச்சு தான் பேசுறாரு. வாளோடு நூலோடும் பிறந்த கைகோளருங்கிற அந்த ஒரு கான்செப்ட் அவர் பேசுறாரு. அதே மாதிரி விஸ்வகர்மா சமூகம் அவங்களும் பரவலா இருக்காங்கிறதையும் முன்னெடுக்கிறாரு. யாதவர்கள் அவங்க பரவலா இருக்கிறாங்கிறத நானே பலமுறை சொல்லியிருப்பேன். இதெல்லாம் நமக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைனாலும் கூட நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ், அதை தொடர்ந்து வந்த சட்டநாதன் கமிஷன், அம்பாசங்கர் கமிஷன், இதை மையமாக வச்சுள்ள கமிஷன்கள்ல நமக்கு தெளிவாகவே கிடைக்குது. ஸோ இந்த சமூகங்களும் அரசியல் அரங்கத்துக்குள்ள அதிகாரம் பெறணுங்கிறதுல நான் அண்ணன் ரஜினிகாந்த மையமா வச்சு என்னோட அரசியலை நான் நகர்த்தினேன். இப்பொழுது எட்டு சதவீத வாக்கு பலம் பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கூடிய சீமான் இந்த வண்ணார், நாவிதர், குயவர், முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா இந்த மாதிரி பரவலா வாழக்கூடிய சமூகங்கள் நலனை மையமா வச்சு இது ஜாதிவாரி கணக்கெடுப்பை சொல்றாரு. அதே வேளையில பெரும்பான்மை சமூகமான அடர்த்தியா ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய சமூகமான முக்குலத்தோர்லையும் கள்ளர் மறவர் அகமுடையார்ல எல்லா பிரிவினரும் உரிய அதிகாரம் பெறணுங்கிற இதையும் சீமான் முன்னெடுக்கிறாரு. இது ஒரு சிலர் வந்து இதை முக்குலத்தோரை உடைக்கிறதுங்கிற மாதிரி கூட குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. பட் சீமான் அதுல வந்து எல்லா கூட்டத்திலுமே கள்ளர் எண்ணு, அகமுடையார் எண்ணு, மறவர் எண்ணு, பிரமலை கள்ளர் எண்ணுன்னு அதுலேயுமே ஒரு கூட்டமைப்பிலே எல்லாருக்கும் உரிய இடம் கிடைக்கணுங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள சீமான் போறது மாதிரி தான் தெரியுது. அதுலேயும் விமர்சனங்கள் சீமானுக்கு எதிராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை இன்றொன்றுக்கும் சீமான் பயன்படுத்த முயற்சி பண்றாரு. இருபது சதவீதம் பறையரும் தேவேந்திர குல வேளாளர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இன்னைக்கு பதினஞ்சு சதவீதம் தான் இருக்குது. அருந்ததியருக்கு மூணு சதவீதத்தை எடுத்து கொடுத்ததுல அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு. மூணு அவங்களுக்கு பொது போட்டியில இருந்து எடுத்து கொடுக்கணும், அது ரொம்ப நாள் பாதிப்புனால அவங்களுக்கு இருபதா கொடுக்கணுங்கிறதையும் அவரு சொல்றாரு. ஸோ ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற இஷ்யூவை களத்துல முன்னெடுத்து அரசியல் இஷ்யூவாட்டு தேர்தல் இஷ்யூவாட்டு சீமான் தான் கொண்டு போறாரு. டாக்டர் ராமதாஸ் கூட்டணி போறதுனால அதை சொல்லுவாரு, பட் கூட்டணி அரசியலுக்காக அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாரு. இப்ப கூட டாக்டர் ஐயா வந்து பத்து புள்ளி அஞ்சு கடுமையான போராட்டம் நடத்தும்னு சொன்னாரு. அந்த கொள்கையில அவர் உறுதியானவர், நானும் அவரும் தான் அந்த கொள்கையை மொத மொத பீகா கோட்டெல்லாம் நகிமு அண்ணன் டாக்டர் ராமதாஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் தீர்வுங்கிறத ஏற்கனவே பலரும் சொல்லியிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்குள்ள சொன்னது நாடார்கள் சார்பா நான் கலந்துகிட்டேன். முக்குலத்தோர் சார்பாட்டு அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த அண்ணன் நகிமன் கலந்துகிட்டாரு, அதுல உடையார் சமூகத்தை கலந்துகிட்டாங்க, யாதவர்கள் கலந்துகிட்டாங்க. டாக்டர் ராமதாஸ் அதுல அவர் தலைமையில தான் நடந்தது. பீகாக் கோட்டல்ல சென்னையில நடந்தது. அப்போ என்ன தீர்வுன்னு சொல்லும்போது இந்த தீர்வு தான் நாம சொன்னோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அன்னையில இருந்து நம்மளுடைய அந்த ஜாதிய கூட்டமைப்போட அந்த தீர்மானத்துல இருந்து டாக்டர் ராமதாஸ் முன்னெடுக்கிறாரு. அது அவர் திமுக கழக தலைவர்கிட்ட எல்லா ஜாதி சங்க தலைவர்களையும் கொண்டு கொடுப்பாரு. பட் அதையும் ஒரு இஷ்யூவா வச்சு தேர்தலை சந்திக்க மாட்டார். அது அவரோட இஷ்யூ. பட் அது பிரைமரி இஷ்யூவாட்டு அதை எடுத்து இதை முன்ன முன்னெடுத்து தேர்தலை அவர் இதுவரை சந்திக்கல. தொடர்ந்து அந்த இஷ்யூவை வலியுறுத்திட்டு இருக்காரு, அதுக்கு அவர் போராடுறாரு. ஆனா எலக்ட்ரல் இஷ்யூன்னு வரும்போது கூட்டணி அரசியலுக்கு அவர் போகும்போது
இது ஒரு பிரதான கோரிக்கையா எடுத்து வைக்கலன்றீங்க.
எடுத்து வைக்கல. அவரோட கூட்டணி முடிவுகளை இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது இன்ஃபுளுன்ஸ் பண்ணாது. பட் அவர் கோரிக்கையா வச்சாரு. சீமான் கூட்டணி வேண்டாங்கிறதுனால ஜாதிவாரி கணக்கெடுப்ப திமுகவும் அண்ணா திமுகவும் எடுக்கல, திராவிட கட்சிகள் எடுக்காது. அது அண்ணா திமுக தான் அவர் குறி வைக்கிறார். திமுக எதிர்ப்ப சொன்னாலும் அண்ணா திமுக ஓட்டை தான் அவர் குறி வைக்கிறாரு. அவரு இது நான் ஃபேக்ட், நான் உடைச்சு பேசுறேன், அவ்வளவுதான். ஏன்னா அண்ணா திமுக பலவீனப்படுத்தி தான் ஒண்ணு புள்ளி ஒண்ணு எட்டு புள்ளி ரெண்டா வச்சிருக்கிறாரு. நேற்று பாபு முருகன் கூட நேற்று நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி எல்லாம் என்ன விமர்சனம் எல்லாம் பண்ணார். பட் நான் சொல்றது ஃபேக்ட் தான். அப்போ அதிமுகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இருக்கு, சமூக நீதி சூறையாடலுக்கு அதிமுக துணை போகுதுன்னு சொல்லும்போது பலகீனமாயிட்டு இருக்கக்கூடிய அதிமுக இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கையில மீண்டும் பலகீனம் அடைங்கிறதா அவருக்கு கணக்கு. காரணம், அந்த எம்பிசி பிரிக்கும் போது கூட முதல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒன்ன குலசேகரன் கமிட்டி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பிரிச்சுட்டாருங்கிறதுக்கு பலருக்கும் எடப்பாடி பழனிசாமி மேல எதிர்ப்பு இருக்குது. இப்ப அதுல பத்து புள்ளி அஞ்சு ஜாதிவாரி கணக்கெடுக்காம கொடுத்தாருங்கிறதுக்காக வன்னியர் சமூகம் அவரை பெரிய அளவுக்கு தூக்கி விட்டுருக்காங்க. மக்களவை தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேறன்னா அவர்ல பத்து புள்ளி அஞ்சால அவர் எழுந்திருக்கிறார்.
நான் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத நானும் அந்த கான்செப்ட் படி வரவேற்கிறேன் தவிர ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து கொடுத்திருந்தா அது இதோட சிறப்பா இருக்குங்கிறதா என்னோட கருத்தும் கூட. அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம அதை எடப்பாடி கொடுத்த தவறுங்கிறது பல ஜாதிகள் மத்தியில கடுமையா இருக்குது. அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எடப்பாடி சதி செய்தாருங்கிற இதுல எடப்பாடி சமூக நீதியை சூறையாடுறாங்கிற எண்ணம் கொண்ட பல சமூகங்கள் நாம் தமிழர் சீமான் நோக்கி நகர்றாங்க. இது சப்டிலா நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு நம்ம போன்றவர்கள் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணி அந்த சமூகங்கள் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திருக்கணுங்கிற நம்ம சொல்றோம். அதே மாதிரி பிசிலையும் சில மாற்றங்களை எடப்பாடி பழனிசாமி பண்ணிருக்கணும். எம்பிசில மட்டும்தான் நீ டிங்கரிங் பண்ணுவீங்களா? பிசில எல்லாமே நியாயமா நடக்குதா? அப்ப பிசிலையும் பிசில உள்ள யாதவர், செங்குந்தர், அகமுடையார், உடையார் இவங்களுக்கு வந்து சரியான நியாயம் கிடைக்குதாங்கிறதுல ஒரு பெரிய கேள்வி இருக்குது. சீமான் இந்த மாதிரிப்பட்ட இதுல தன் ஜாதியை பற்றி எல்லாம் பார்க்க மாட்டார். அதுல நாடாருக்கு பாதிப்பு வருமா அதை பற்றி எல்லாம் அவர் கவலைப்படவே மாட்டார். நியாயம் நடக்கணுங்கிற அடிப்படையில அவரு சீமான் அதுல செயல்படுறாரு. எடப்பாடி பழனிசாமி பிசியில கை வச்சா யாரை பாதிக்குங்கிறதுக்காக பிசியில கை வைக்காம எடப்பாடி இருந்தாரோ அந்த தேர்தல் விஷயத்துல சீமான் ஓங்கி அடிச்சிருவார். எடப்பாடி அதுல தப்ப முடியாது சீமான்ட்ட இருந்து. ஏன்னா சீமானே சமூக உரையாடல்ல எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் ஒண்ணு புள்ளி ஒண்ணு ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போது வந்தவர் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டா வந்திருக்கிறார். இந்த ஃபைட்டை மாநில அரசுக்கு எதிராக மு க ஸ்டாலின் அரசுக்கு எதிராக அவர் முன்னெடுத்துட்டு போனாலும் அவருக்கு குறி திமுக எதிர்ப்புல அண்ணா திமுகவுல நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் அண்ணா திமுக, அண்ணா திமுகவுல பலன் இல்லாத காஸ்டுகளை தன் பக்கம் எடுத்துடணுங்கிறதுக்காக தான் சீமான் குறி வச்சு போறாரு. அதுல அவருக்கு பிசியில உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே, எம்பிசியில உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே, எஸ்சியில உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே, இதுதான் இஷ்யூ. இதை ஷியாமண்ணன் போன்றவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனா அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்தியா டுடே மணி போன்றவங்க எல்லாம் சொன்னாலும் சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. நான் உடைச்சி சமங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், எடப்பாடி இதை தப்பு சரிங்கிறத அவரும் இதை பதில் சொல்லலாங்கிற அடிப்படையெல்லாம் சொல்றேன். இப்போ அவரு பி எஸ்சியில ஜெயலலிதா அம்மையார் வந்து சப் கேட்டகரைசேஷன் எழுத்தா எழுத்தாங்க. அது கலைஞருக்கு அதிகாரம் இல்லைன்னு ஜெயலலிதா அம்மையார் சொன்னாப்ல. ஐயா எடப்பாடி பழனிசாமி சப் கேட்டகரைசேஷன் சரிதான் சொல்லி, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சரிதான் சொல்லி, தான் அதுக்கு தன்னோட அட்வொகேட் மூலமா அதற்கு துணை நின்றதாக சொல்லி அதற்குள்ள வெற்றிக்கு திமுக கிளைம் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி கிளைம் பண்றாரு. சேலத்துல அருந்ததியர் சமூக தலைவர்கள் எல்லாம் சந்திச்சு அவருக்கு நன்றி தெரிவித்ததாக சொல்றாப்புல.
ஆனா அந்த வாக்குகள் இங்க வந்திருக்குமா சார் அதிமுக?
சீமான பொறுத்தவரையில இதை என்ன பேசுறாருன்னா, இது ஜெயலலிதா முடிவுல இருந்து எடப்பாடி பழனிசாமி முடிவு போனது தவறு, என் மக்களான தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் அநீதின்னு அவர் தனிச்சு போட்டியிலே அந்த எடப்பாடி பழனிசாமியை தேவேந்திர குல வேளாளர்களையும் பறையர்கள்ட்டையும் பலவீனப்படுத்திட முடியும், ஜெயலலிதாவை ஆதரித்த தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் சீமான ஆதரிப்பாங்கிற அடிப்படையில் அவர் முன்னெடுத்து இந்த இதை கொண்டு போறாரு. அதுலதான் நடிகர் விஜய் கத்தி கத்தி பேசுறாருன்னு சொல்றது கூட, நான் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்காகவும் கத்துறேன்னு விஜயும் அதுல வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புற போய் விஜய் அடிப்பட போறாருங்கிற இதை சுட்டி காட்டுறாரு.
சுட்டி காட்டுறாரு.
நீங்க கேட்டது அருந்ததியர் ஓட்டும் பிறமொழியாளர் ஓட்டும் திமுகவுக்கு தான் கன்சால்டேட் ஆகும். ஏன்னா கலைஞருக்கு அவங்க இப்ப சிலையை வச்சிருக்காங்க. ஜெயலலிதா இருக்கும் போது அருந்ததியர் மக்கள் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாங்க. இப்ப அவங்க உதயசூரியன் பக்கம் வந்துட்டாங்க. வானதி சீனிவாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னாங்க, கையை வெட்டினாலும் ரெட்டலைக்கு தான் போடுன்னு சொல்லக்கூடிய அருந்ததியர் மக்கள் எல்லாம் உதயசூரியனுக்கு போட்டுட்டாங்க, கைக்கு போட்டுட்டாங்கிறத வானதி சீனிவாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிசல்ட்டுக்கு பிறகு அதை சொன்னாங்க. அவங்க அதிமுக விட்டு போயிட்டாங்க. ஓரளவு பாஜகவுக்கு எல் முருகன் மத்திய அமைச்சர், மாநில தலைவர் ஓரளவு கொஞ்சம் பாஜகவுக்கு இருக்கிறாங்க. அந்த ஓட்டை செந்தில் பாலாஜி தெளிவா வந்து சீமானோட இந்த அரசியலை பயன்படுத்தி திமுகவுக்கு கன்சால்டேட் பண்றதை பண்ணிட்டு இருக்காங்க. நான் களத்துல வந்து சொல்றேன், களத்துல இதுதான் நடக்குது. ஏசி ரூம் அனலிஸ்ட் அல்ல நான் ரவீந்திரன் துரைசாமி, கிரவுண்ட்ல இருந்து வந்த அனலிஸ்ட், அரசியல் கட்சியில துணைத் தலைவராக, செய்தி தொடர்பாளராக, அரசியல் தலைமை குழு உறுப்பினராக, போராட்டங்களை பாமக முன்னின்று நடத்துவனாக, டாக்டர் ஐயாவுக்கு தோளோர் தோள் நின்றவனாக, கள அரசியல் தெரிஞ்சவன். இதையும் தாண்டி இந்து முன்னணி இயக்கத்துக்குள்ள தாழ்நிங்க நாடார் ஐயா கூட இருந்து மிகப்பெரிய கடுமையான இடங்கள் எல்லாம் போர் புரிஞ்சு வந்தவன். ஐயாவே என்கிட்ட சொன்னது, எந்த காலம் கொண்டும் நீ வன்முறை சிந்தனையும் உன்கிட்ட வரக்கூடாதுங்கிறத என்னை அறிவுறுத்தி, நீ எந்த ஒரு வன்முறை உனக்கு நடந்தாலும் வெட்டுப்பட்டு செத்தாலும் சாகணுமே தவிர யாருக்கு எதிராட்டும் வன்முறை சிந்தனை உனக்கூடாது, உயிருக்கு பயப்படாம இருக்கணும்னு ஐயாவே எனக்கு ஆலோசனை சொல்லியிருக்காரு. அந்த ஆலோசனை இப்படி செயல்படக்கூடியவன். அதுல என்ன சொல்றேன்னா, எல்லா களத்தையும் பார்த்து வந்தவன், மக்கள் உணர்வை பார்த்து வந்தவன். வட தமிழகத்துல மக்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும், மேற்கு மாவட்டத்துல மக்கள் உணர்வு எப்படி எனக்கு தெரியும், முக்குலத்தோர் பகுதியில மக்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்துல நாடாருக்கு எதிராக நான் நாடார் ஹிந்துஸ் ஓட உணர்வு தெரியும், கிறிஸ்தவ முஸ்லிம்களோட உணர்வு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சு களத்துக்குள்ள இருந்து வந்தனாலதான் என்னால இப்படி துல்லியமா பேச முடியுது. நான் துல்லியமா பேசுறதெல்லாம் சரியாது. அரசியல் தலைவர்களும் நான் துல்லியமா பேசுறதை ஏத்துக்கிறாங்க. குறிப்பா சகோதரர் செந்தமிழ் சீமான் அவர்களும் அண்ணன் சொன்னா கரெக்டா இருக்கும், அண்ணன் மக்கள் உணர்வை கரெக்டா சொல்லுவாரு, எந்த ஜாதிக்கும் எதிராக எதிரா இல்லாம உண்மை நிலைமை அண்ணன் சொல்லுவாருன்னு செந்தமிழ் செம்மன் சீமானை என்ன பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு காரணம்னா, நான் களத்துல இருந்து வந்தவன், களம் தெரிஞ்சவன்.
சார் நிச்சயமா இப்போ நீங்க அதை தெளிவா சொல்லிட்டீங்க. சரி, இப்ப இன்னொன்னு என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க பாமக வந்து இந்த விஷயத்தை ஒரு பிரதான விஷயமா வந்து ஆக்க மாட்டாங்க தேர்தல் சமயத்துல வரும்போது. அப்ப இது வந்து வன்னியர் சமூக இளைஞர்கள் மத்தியில சீமான் அவர்களுக்கு ஒரு ஆதரவு பெருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
பொதுவா சீமான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத எடுக்கிறாரு. அவரோட மெயின் போக்கஸ் என்ன பொறுத்த அளவுல எம்பிசில உள்ள வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், அரசியல் அதிகாரம் இல்லாத பரவலா வாழ்ந்து அதிகாரம் இல்லாத மருத்துவர், மங்களா, வேட்டுவ கவுண்டர், குறும்ப கவுண்டர், இந்த மாதிரி நிறைய சமூக மக்கள் இருக்காங்க இல்லையா, ஊராளி கவுண்டர், புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள், பரவராஜகுல மீனவர், இவங்களுக்கான ஒரு முன்னெடுப்பா தான் இருக்குது.
பரவல் சாதிகள் தவிர அடர்த்திய சாதிகளை வச்சு பண்றது புறக்கணிக்கப்பட்ட
யாருக்கும் எதிர் இல்லை, என்ன இருக்குதோ டிரான்ஸ்பரண்டா அதை பார்க்கலாங்கிற லெவல்ல தான் ஒர்க் பண்றாரு. வன்னியர்கள் அதுல முன்னிறுத்தது காரணம் இவரு ஐயா ஆனைமுத்து வந்து இடஒதுக்கீடு மண்டல் கமிஷனுக்காக ஐயா ஆனைமுத்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், அவரோட உழைப்பையும் தியாகத்தையும் அங்கீகரிக்கிறாரு. அதே மாதிரி பிசி ஒதுக்கீடு கலைஞர் வந்து ஒரு நாடார் இன்ஜினியர் ஆனா நாடாருக்கு மகன் இன்ஜினியர் ஆக முடியாதுன்னு எம்ஜிஆர் சதி பண்றான்னு சொல்லும் போது தேர்தல் எண்பது எண்பது மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு பிறகு முப்பத்தோரு சதவீதத்தை மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஐம்பது சதவீதமாட்டாக்குனார். அப்போ கூட்டி தரணும்னு கேட்டது ஐயா ஆனைமுத்து ஒருத்தர் தான். பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமா பண்ணாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர். ஆனைமுத்து வந்து திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு பெரிய தலைவர். மற்றவங்க எல்லாம் பொருளாதார அடிப்படை எம்ஜிஆர் கொண்டு வந்த தப்புன்னு சொன்னாங்களே தவிர இவர் ஒருத்தர் தான் முப்பத்தி ஒண்ணு அறுபதாட்டு ஆக்கி கொடுக்கணும்னு சொன்னாப்ல. எம்ஜிஆர் ஐம்பதாட்டு ஆக்கி கொடுத்தாரு. அதைத்தான் சீமான் சொல்றாரு. இன்னைக்கு பிசியில உள்ள அனுபவிக்கக்கூடிய கொல்லாள கவுண்டர், நாடார், முக்குலத்தோர், யாதவர் எல்லாம் இந்த அனுபவிக்கிறாங்கன்னா வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஐயா ஆனைமுத்தோட ஒரு பங்களிப்பு தான் காரணம்னு சொல்றாரு. ஆனைமுத்தை நானும் பலமுறை பார்த்து பேசியிருக்கிறேன். ரொம்ப சிறந்த சிந்தனையாளர், தெளிந்த சிந்தனையாளர், சுயநலமில்லாத ஒரு பணிகளை செய்யக்கூடிய ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் உழைப்போட பலன் வந்து உழைப்போட பலனை பலர் அனுபவிச்சாலும் அந்த உழைப்போட தியாகத்தையும் புகழையும் வந்து மறைக்கப்பட்டது. சீமான் அதை முன்னெடுத்துட்டு செய்யறது ஒரு நியாயமான விஷயம்தான்.
உண்மையான பெரியார் இவர் தான் சொல்லி அவங்க கிளைம் பண்றாங்க உங்களை.
அதுக்குள்ள நான் போக விரும்பல. பெரியாரோட அந்த இதை சீமான் சொல்றது எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் சீமான் சொல்றது எல்லாமே எனக்கு உடன்பாடு நான் என்னைக்கும் சொல்ல மாட்டேன். ஆனைமுத்து அங்கீகரிக்க தான் நான் பாராட்டுறேன். அதுக்காக பெரியார அவர் விமர்சனிக்கூடிய அந்த விமர்சனம் எனக்கு ஏற்புடையது, ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு ஏற்புடையது கிடையாது.
சரி, ஓகே.
ஏன்னா பெரியாரால பலனடைந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்கிறதுல நான் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதை விட ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் எப்படி கிடைச்சுன்னா காமராஜரோட அரசியல் அதிகாரம் தான் கிடைச்சது. அது பெரியார் கருத்துருவாக்கம் தான் பண்ணார். காமராஜருக்கு அரசியல் அதிகாரம் தான் நெஹ்ருகிட்ட பட்டேல் நெஹ்ரு போட்டியில நெஹ்ருவை காப்பாத்தினது காமராஜ். அதனால காமராஜ் சொன்னா நெஹ்ரு கேட்டுதான் தீரணும். அதுவும் அன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் நடக்கல. தேர்தல் நடக்காதனால சென்னை ராஜதானில காமராஜர் மீறி நெஹ்ரு அரசியல் பண்ணா இங்க காங்கிரஸ் அழிஞ்சிரும், நீங்க சேரீங்களா இல்லைன்னு காமராஜ் நெஹ்ரு டைரக்டா சண்டை போடக்கூடியவர். சோ காமராஜுக்காக தான் பண்ணார். வட இந்திய காங்கிரஸ்காரங்களாம் நான்சென்ஸ் சொன்னாங்க. அதுல பிராமணர்களுக்கு பலம் இல்லைங்கிற இது அவங்க தெளிவாகவே பேசினாங்க. சோ இங்க கட்சி நடத்துறது காமராஜர்ங்கனால பெரியாருக்கு அந்த கருத்துருவாக்கத்தை மையமா வச்சு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில காமராஜர் தீர்மானம் போட்டார். இதை இன்னைக்கு மறைக்கிறாங்க. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில நெஹ்ரு அதை செய்தாரு. அதற்கு பிறகு காக்கா கலேக்கர் கமிஷன் வரும்போது நெஹ்ரு அதை குப்பை கூடல் தூக்கி போட்டார். அதைத்தான் இன்னைக்கு காக்கா கலேக்கர் கமிஷனை இந்திய அளவுல குப்பை கூடல் தூக்கி போட்டுட்டாரு நெஹ்ருங்கிறத மோடி சொல்லிட்டு இருக்கிறாரு. இது அது கூட காமராஜ் சொல்லி தான் போட்டாரு. இந்த மக்களுக்கு தமிழ்நாட்டுல நீங்க பண்ணிட்டீங்க, இந்திய அளவுல ஓபிசிக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு காமராஜ் நெஹ்ருட்ட கேட்டனாலதான் போட்டாரு. எலெக்ஷனை வந்து அவர் ஜெயித்த பிறகு காமராஜருக்கும் அதுல பவர் பொலிட்டிக்ஸ் பண்ண முடியல. நெஹ்ரு இஷ்டப்படியே அது யாருக்கும் கங்கா கலேசர் கமிஷன் வந்து குப்பை தொட்டிக்குள்ள அது போயிட்டு. சோ பெரியார பொறுத்தளவுல அவர் முதல் அரசியல் சட்டத்தை கருத்துருவாக்கம் பண்ணாருங்கிறது மறுக்க முடியாத உண்மை. காமராஜின் அதிகாரம் தான் அதை சாதிச்சு காட்டினதுன்னு மறுக்க முடியாத உண்மை. அறுபத்தி ஒன்பது சதவீதம்ங்கிறது ஐயா வீரமணி கருத்துருவாக்கம் பண்ணாரு உண்மை. ஜெயலலிதாவுக்கு அதிகாரம் ஜெயலலிதா கிட்ட தான், ஜெயலலிதா கிட்ட நம்பிதான் அங்க கூட்டணியில எம்பி ஜெயிக்க முடியும்னு அன்னைக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட்ல இருந்த நரசிம்மராவ் நினைச்சதுதான் கருணாநிதி தான் அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கு ப்ரொடெக்ஷன் கிடைச்சது உண்மை. அதே மாதிரி உயர்கல்வியில எம்பிபிஎஸ் இடங்கள்ல மு க ஸ்டாலினுக்கு அதிகாரம் தான் கிடைச்சதே தவிர வீரமணியால இருபத்தி ஏழு சதவீதம் போஸ்ட் கிராஜுவேட் மெடிசின்ல கிடைக்கல. வீரமணி அதை ஃபைட் பண்ணாரு. ஆனா ஸ்டாலினுக்கு அதிகாரம் தான் அதை கொடுத்தது. ஸ்டாலின் எம்பிக்களை முடிவு பண்றாரு. சோ ஸ்டாலின் சொன்னாலும் சோனியா முன்னெடுத்தாரு. சோ ஸ்டாலின் எம்பி இருக்கனால ஸ்டாலினை திருப்திப்படுத்துறதுக்கு மோடி முன்னெடுத்தாரு. சோ ஸ்டாலினுக்கு அதிகாரம் தான் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு மருத்துவத்துல உயர்கல்வியில கிடைச்சது. ஜெயலலிதாவுக்கு அதிகாரம் தான் அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை நிலைநாட்டி கொடுத்தது. அதே மாதிரி காமராஜருக்கு அதிகாரம் தான் இந்த ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்ல இன்னைக்கு வன்னியரும் தேவரும் கல் வெள்ளாள கவுண்டரும் நாடாரும் யாதவரும் செங்குந்தரும் இடஒதுக்கீட்டின் பலன் அனுபவி காரணம் காமராஜர் தான். அதுல அவருக்கு அதிகாரம் தான் காரணம். பட் பதவி இல்லாம பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணாருங்கிறது நம்ம மறுக்க முடியாது. அப்ப பெரியார் கூட இருந்தவர் தான் ஆனைமுத்து. ஆனைமுத்து இந்த முப்பத்தி ஒண்ணு ஐம்பது ஆக்குனதுலையும் மண்டலுக்காக உழைச்சதுலையும் பெரிய பங்காற்றினார்.
பெரிய பங்காற்று.
அந்த அளவுல சீமான் அதை சொல்றது நியாயமே தவிர அதுல பெரியாரோட ஒப்பிட்டு அந்த இதுல எனக்கு அதுல உடன்பாடா நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறதை நான் பதிவு பண்ணிடுறேன்.
நிச்சயமா சார். இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து உண்மையிலேயே இப்போ எடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது இப்ப இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்புல என்னென்ன பெரிய மாற்றங்கள் வாய்ப்பு இருக்கு சார்? இப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து மிக அதிக எண்ணிக்கையில் இருப்பாங்கன்னு வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும் சார் தமிழகத்தை பொறுத்த அளவுல?
பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் டைனமிக்ஸே என்டையர்லி டைனமிக்ஸ் மாறும். அதுதான் சீமான் எதிர்பார்க்காரு. அதை இன்னும் சீமான் இது தொடர்பா இன்னும் வேகமா அழுத்தி வருவார்னு நினைக்கிறேன். அவர் கன்ஷிராம் பாணியில, நிதிஷ்குமார் பாணியில அரசியல் அதிகாரமற்ற சமூகங்களுக்கான அதிகாரத்தை தரக்கூடியவனா நான் இருப்பேன், நீங்க என்ன கை தூக்கி விடுங்க, உங்களை நான் கை தூக்கி விடுவேன்னு அவரோட கால் வந்து தேவேந்திர குல வேளாளர், பறையர், வண்ணார் நாவிதர் குயவர் இந்த மாதிரி சமூகங்களை மையமா வச்சு அவர் இதை பண்றாரு. விளிம்பு நிலை சமூகத்துக்கு எதிராக சீமான் செயல்படுறாருன்னு விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து சில விமர்சனங்கள் வரும்போது நானே விளிம்பு நிலை சமூகத்தை சேர்ந்தவங்கிற ஒரு இதையும் சொல்லிதான் சீமான் அதை முன்னெடுத்துட்டு போறாரு. சோ அவரோட இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ஒரு சமூக நீதி புரட்சிக்கான ஒரு விதையாட்ட அவர் கொண்டு போறாரு. தனிச்சு போட்டியிடனால இதை கொண்டு போக முடியும், தனிச்சு போட்டிட்டால் தான் இதை முன்னெடுக்க முடியும். சீமான் தனிச்சு போட்டியிடுறாரு, அதனால இதை முன்னெடுக்க முடியுது. இப்ப என்ன இதே வந்து டாக்டர் ராமதாசன் சொல்றாரு, இவரு நடிகர் விஜய் கூட, புதுசா வந்த திரைப்பட கலைஞர் ஐயா விஜய் கூட சொல்றாங்க. அப்போ அவங்க வந்து இதை சொன்னாலும் அவங்க திமுக அண்ணா திமுக கூட்டணி போவாங்கன்னா திராவிட கட்சிகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எதிராக இருக்காங்க, தமிழ் தேசியம் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்லும் போது தனிச்சு போட்டியிடக்கூடிய சீமானால தான் இந்த தேர்தலில் முன்னெடுத்து பேச முடியும்.
இதை பேச முடியும்.
கூட்டணி போக முயற்சி பண்ணக்கூடிய விஜயால இது பேச எடுக்க முடியாது. சீமான எதிர்கொள்ளணுங்கிறதுக்காக சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்புல இந்த சமூகங்கள் மத்தியில் ஒரு ஆதரவு பெற்றுடக்கூடாதுங்கிறதுக்காக ஒப்புக்கு ஜப்பானியா தான் விஜய் அந்த தீர்மானத்தை போட்டிருக்காப்புல. ராமதாசுக்கு இதுதான் மெயின் கொள்கை இருந்தாலும் கூட அவர் இதை கூட்டணி போகும்போது இதை முன்னிறுத்தி போக மாட்டாரு. சோ கூட்டணி இல்லாம நிற்கக்கூடிய சீமான் தான் இதை முன்னெடுத்து மக்களை அணி திரட்ட முடியும். சோ தனிச்சு போட்டியிடக்கூடிய சீமானை தான் அணி திரட்ட முடியும். சீமான் அதற்கான பணிகளை செய்யறாருன்னு தான் நான் பாக்குறேன். அது வந்து சமூக நீதிக்கு ஒரு தேவையான ஒன்று ஒரு அம்சமாக தான் நான் பாக்குறேன்.
நிச்சயமா சார். சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பல தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.